எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. முப்பெரும் விழாவில் முதல் விழாவாக தமிழ் கூடல் நிறைவு விழா என்று அழைப்பிதழில் கண்டோம். முப்பெரும் விழாவில் முதல் விழாவாக தமிழ் கூடல் நிறைவு விழா என்று அழைப்பிதழில் கண்டோம். எனவேதான் முதலில் தமிழ்த்தாயை வணங்கி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். இந்த ஊரினுடைய பள்ளியினுடைய வரலாற்றினை எனக்கு முன்னாலே பேசிய அருமை சான்றோர்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக எடுத்துரைத்தார்கள். காலம் கருதி நான் அதையே திரும்பி திரும்பி சொல்லி காலத்தை வளர்த்தாமல் ஒரு சில கருத்துக்களை நான் உங்கள் முன் வைத்து நான் விடைபெற காத்திருக்கின்றேன். நான் இந்த பள்ளியிலே நடுநிலை பள்ளியாக இருந்த பொழுது பெருந்தகை கே சந்திரசேகரன் அவருடைய தலைமையிலே, தலைமை ஆசிரியர் அவர் எம்ஏ எம்எட், அவருக்கு கீழே நான் உதவி ஆசிரியராக பத்தொன்பது ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கின்றேன். அவர் கலைக்கு முதல் இடம் கொடுப்பவர். ஆண்டுதோறும் ஆண்டு விழா என்றால் மேனுவலாக செய்வார். இந்த ரெக்கார்ட் டான்ஸ் அதுக்கு இதெல்லாம் போட்டால் பிடிச்சா ஒத்துக்காது. கல்வி சம்பந்தமான பாட்டு பாடணும், ஆடணும், எல்லாம் செய்யணும். நேற்று சுந்தர வடிவேலு இருக்கிறப்ப சொல்வார், பள்ளிக்கூடம் என்பது ஆடும் கூடம், பாடும் கூடம், கலைக்கூடம் என்று. அதை அப்படியே சொல்லி அதை மாதிரி நம்ம நிறைவேற்றணும்னு நிறைவேற்றியவர் எங்களது முன்னாள் தலைமை ஆசிரியர் கே சி அவர்கள். நாங்கள் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பேர் பணிபுரிந்த பள்ளிக்கூடம் நடுநிலைமையில். ஆண்டுதோறும் ஆண்டு விழா, மக்களை அணுகி, ஊர் தலைவர்களை அணுகி எப்படியாவது சிறப்பாக செய்ய வேண்டும். அதற்குரிய தொகையை அவர் சொந்த பொறுப்பிலேயே எல்லா தலைவர்களையும் எல்லா பெற்றோர்களையும் அணுகி வசூலித்து வருவார்கள். எப்படியோ விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்று அவருடைய கொள்கை. கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். தம்பி முனைவர் எம் எஸ் முத்துசாமி அவர்கள் இங்கே ஆறு ஏழு எட்டு வகுப்புகளில் பயின்றவர். அவருக்கு நான் கலைத்துறையிலே பாடலாம் சொல்லி கொடுத்தா நான் மறந்துட்டேன். ஒருத்தரை நீங்கள் காந்தியாரை பற்றி பாட்டு எழுதி எனக்கு கொடுத்தீங்க பாட்டு போட்டியில், நான் போய் பாடி முதலிடம் பரிசு பெற்று வந்தேன்னு சொன்னார். எனக்கே ஞாபகம் இல்லை, அந்த பாட்டை பாடி காட்டினார். அப்படி நல்ல நினைவாற்றல் அறிவாற்றல் உள்ளவர் தான் அந்த வாழ்க்கையிலே வளர்ந்து, அவரை பற்றி நிறைய சொன்னாங்க. படிப்படி படி படிப்படியாக வளர்ந்து காவல்துறையிலே ஒரு பெரிய தலைவராக இருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கின்றார். என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் அவர்களுக்கு.
எனக்கு முன்னாலே பேசிய சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலை பள்ளியுடைய மூ மூத்த உடல் உடற்கல்வி ஆசிரியர் அவர்கள் சிறப்பாக பேசினார்கள். அந்த ஓடுகளம் இருந்தால்தான் மாணவர்கள் சிறப்பாக இந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற முடியும் என்பதை சொன்னார்கள். அதற்கு உறுதுணையாக எல்லாரும் உதவி செய்ய வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டார்கள். அதையும் நிறைவு நமது ஊர் மக்கள் நிறைவு செய்வார்கள் என்ற சிந்தனையோடு நான் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். ஏன்னா நேரம் நேரம் ஆகி கொண்டிருக்கின்றது. மாணவர்களுக்கு உகந்த ஒரு பாடல், நிறைய பாட்டு இருக்கு. எங்களுக்கெல்லாம் பாடல் எழுதி கொடுக்கிறவர் வெங்கடேச பாரதியார், பாரதிங்கிறவர் காடிக்கம்மன் பட்ட பெயர் அவருக்கு. இந்து சபாநாயக முதலியார் பள்ளியிலே தமிழாசிரியராக பணிபுரிந்தவர். அவரிடம் சென்று தான் நாங்கள் சினிமா டியூனை கொடுப்போம், அப்படியே எழுதி கொடுத்துருவார். சினிமா பாட்டை போடுறதுக்கு தலைமை ஆசிரியர் இடம் கொடுக்க மாட்டார். ஒரே ஒரு பாடலை மட்டும் பிள்ளைகளுக்கு பாடி எனது நேரத்தை, எனது வார்த்தையை நிறைவு செய்கின்றேன். சின்ன பிள்ளைங்களுக்கு, இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்காக ஒரு பாடல், எந்த பாட்டை பாடுறதுன்னே தெரியல, ஒரு பாட்டை பாடுறேன். மலைராணி சங்கரியின் மகன் முருகன் அருள் நிறைய, மகனே நீ வாழ்கவென்று வாழ்த்து வர வளர்ந்திடுக. கலைவாணி கடைக்கனருள் கல்வி வளர் மேம்படுக. கலைவாணி கடைக்கனருள் கல்வி வளர் மேம்படுக. தம்பிகளே தங்கைகளே தங்கமன பிள்ளைகளே, நம்பி நீங்க வள்ளுவனார் நல்ல வழி செல்லுங்களே. தம்பிகளே தங்கைகளே தங்கமன பிள்ளைகளே, அகணி பள்ளி தம்பிகளே தங்கைகளே தங்கமன பிள்ளைகளே, நம்பி நீங்க வள்ளுவனார் நல்ல வழி செல்லுங்களே. குத்தங்குறை இல்லாம கோண வழி செல்லாம, மத்தவங்க பாராட்ட பெத்தவங்க சீராட்ட, நித்தங்கல்வி தேட வேண்டும் ஆசை ஆர்வம் தாலாட்ட. தம்பிகளே தம்பிகளே தங்கமன பிள்ளைகளே, நம்பி நீங்க வள்ளுவனார் நல்ல வழி செல்லுங்களே.
வெட்டி பச்சை பேசாமே வீண் பொழுத போக்காமே வேர் பரவிட செடியை போல வளர்த்தி நீங்க கண்டிடுங்க. தன தந்தன தானே தந்தானே தன தந்தன தானே தந்தானே. கல்விக்கென தான் திறந்து கற்ற வழி மேல் நடந்து காண்பவர்கள் வியந்து நிற்க கடமையாற்ற சென்றிடுங்க. தன தந்தன தானே தந்தானே தன தந்தன தானே தந்தானே. நாளெல்லாம் உழைப்பவர்க்கு நலம் கிடைக்கும் தானாக, சோராம தொண்டு செஞ்சா வாழ்வி நிற்கும் தேனாக. ஊரெல்லாம் துதி பாடும் உண்மை ஒன்றை பேசுங்க, சீரெல்லாம் வழிகாட்டி தினமும் வந்து சேருங்க. நம்ம நாட்டை காக்கணுங்க, வரும் கேட்டை தீர்க்கணுங்க. செந்தமிழை போல இனிக்கும் தமிழ் தாயை போற்றிடுங்க. தம்பிகளே தங்கைகளே தங்கமன பிள்ளைகளே, நம்பி நீங்க வள்ளுவனார் நல்ல வழி செல்லுங்களே. வன்முறைகள் நீங்கிடவே வழிமுறைகள் தேடிடுங்க. பொன்மொழி எனும் திருக்குறளை புரிஞ்சி வாழ்ந்து தேறிடுங்க. தன தந்தன தானே தந்தானே தன தந்தன தானே தந்தானே. இவ்வுலகில் செந்தமிழர் எவ்விடத்தில் வாழ்ந்தாலும் துயரம் ஒன்று அவர்க்கு வந்தால் உதவி செய்ய கூடிடுங்க. தன தந்தன தானே தந்தானே தன தந்தன தானே தந்தானே. தேடி தேடி பணம் பதுக்கும் கஞ்சத்தனம் கூடாது, சிக்கனமா செலவு செஞ்சா மனசு நாளும் வாடாது. தேடி தேடி பணம் பதுக்கும் கஞ்சத்தனம் கூடாது, சிக்கனமா செலவு செஞ்சா மனசு நாளும் வாடாது. ஆடு மாடு போல் ஆடு மாடு இசை நடனம் அனுபவிக்க ஓடாது, அப்படியே நாம் இருந்தால் ஆறறிவு தேராது. நல்ல கலையை ரசிக்கிறேன், நெஞ்சில் தெய்வமும் வசிக்குங்க. ஒரு நேர்மை நீதி கடைபிடிக்கும் வாழ்வில் நிம்மதியே. தம்பிகளே அகணி தம்பிகளே தங்கைகளே தங்கமன பிள்ளைகளே, நம்பி நீங்க வள்ளுவனர் நல்ல வழி செல்லுங்களே. நம்பி நீங்க வள்ளுவனர் நல்ல வழி செல்லுங்களே. வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன்.